Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம கேரளா பக்கம் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இலை அடை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சத்தாக நல்ல டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இலை அடை பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் கை குத்தல் அரிசி ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருவோம். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு மண் வாசனையோட ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு முறை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பச்சை அரிசி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். இதே மாதிரி மீதி இருக்க அரிசி எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம ஃபில்லிங்ஸ்க்கு ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் செவ்வாழைப்பழம் நாலு எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் கொஞ்சம் நல்ல பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நடுத்தரமாக இருந்தாக்கா லைட்டாக புளிக்கிற மாதிரி இருக்கும். இது நைஸாக அரைச்சி எடுத்து இந்த மாதிரி தனியாக வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி அதில் மூணு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்த அந்த கைக்குத்தல் அரிசி மாவை சேர்த்து கூடவே கொஞ்சமாக ஒரு கிளாஸ் போல் தண்ணி அலசி எடுத்து ஊற்றிட்டு கூடவே ஒரு கால் ஸ்பூன் உப்பும் சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துருவோம். இது வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு பண்ணுற மாதிரி ரொம்பவும் டீப்பாக வதக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கட்டும். இப்போ இதை தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம். இதே பாத்திரத்தில் திரும்பவும் ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். மூணு ஸ்பூனுக்கு எக்ஸ்ட்ராவும் விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ அரைச்செடுத்த அந்த பழம் பேஸ்ட்டை சேர்த்து அந்த நெய்யில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஒரு கப்பு துருவின தேங்காயும் சேர்த்து அதையும் நல்லா அந்த வாழைப்பழத்தோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒன்றரை கப்பு துருவின வெல்லத்தை கரைச்சி எடுத்து அதை இப்போ வடிகட்டியும் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து நல்லா சுருளை வதக்கிக்கணும். இதுக்கு நடுவில் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அதில் நம்ம சேர்த்துருக்க அந்த நெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நடு நடுவே ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் நம்ம நெய் விட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக நல்லா வதங்கின பிறகு பேரிச்சம்பழம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு முந்திரி திராட்சை சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த பதம் போதும், நல்லாவே சுருண்டு வதங்கி வந்திருக்கு. இப்போ அதை ஆற வச்சுட்டு வாழை இலையை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ரவுண்டான பாக்ஸ் மேல் மூடி வச்சு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் நம்ம அந்த கொழுக்கட்டையும் அழகாக ரவுண்ட் ஷேப்பில் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொழுக்கட்டை இல்லை அடை. இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த மேல் மாவை ஒரு முறை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஏன்னா அது சமயத்தில் ஆறி இருந்தாக்கா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த கட் பண்ணி எடுத்த வாழை இலையை நடுவில் ஒரு மீடியம் சைஸ் லெமன் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு நல்லா மெலிசாக தட்டி எடுத்துக்கணும். அந்த இலையோட எட்ஜு வரைக்கும் தட்டக்கூடாது. இப்போ இந்த ஃபில்லிங்ஸில் ஒரு ஸ்பூன் போல் எடுத்துகிட்டு அந்த தட்டி எடுத்ததில் பாதி சைஸுக்கு மட்டும், அதுவும் நம்ம அந்த எட்ஜு வரைக்கும் தட்டக்கூடாது, அந்த மாவோட எட்ஜு வரைக்கும் தட்டக்கூடாது. நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு அது இடம் வேணும். இந்த மாதிரி நல்லா மெலிசாக நல்லா அந்த பூரணத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இப்போ கரெக்டாக அந்த நடு பாதியோட அப்படியே மடித்து விட்டுக்கலாம். அந்த பாருங்கள், கொஞ்சம் கூட கேப் விடக்கூடாது. அப்புறம் வெந்து வந்தாக்கா அந்த ஃபில்லிங்ஸ்லாம் லைட்டாக வெளியே வந்தால் கலர் நல்லா இருக்காது. இப்போ இந்த மாதிரி பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. நம்ம அந்த நார் வச்சு கட்டி இது பண்ணுறதை விட இந்த மாதிரி ரவுண்டாக இது பண்ணாக்கா இந்த மாதிரி கட்ட வேண்டிய அவசியம்லாம் இருக்காது, பார்க்கவும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா இலையடையும் ரெடி பண்ணியாச்சு. ஸ்டீமரும் ரெடியாக இருக்குது, கொதிச்சிட்ருக்கு. அதில் நாம் வசதிக்கேற்ற மாதிரி அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரே டைம்லேயும் நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுக்குற மாதிரி நிறைய வச்சு ஃபில் பண்ணக்கூடாது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சா கூட போதும். ஏன்னா எல்லாமே நம்ம வதக்கி தான் எடுத்துருக்கோம். இது பாருங்கள், சூப்பராக வெந்து வந்தாச்சு. இதை பாருங்கள், நல்லா பார்க்கவே வெளியே வேறு அவ்வளோ அழகாக இருக்குது. கையில் எடுத்து பார்த்துருவோம். அது எடுக்கும்போது கூட அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ லைட்டாக இருக்குது. வாயில் போட்டால் கரைஞ்சி போயிடுது. ரொம்பவே சத்தான ரொம்பவே டேஸ்டான இந்த கை குத்தல் அரிசி செவ்வாழைப்பழ இலை அடைய நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.